டே தம்பி, நாளைக்கு திருவிழா ஆரம்பிக்குது. நம்ம எல்லாரும் பயங்கரமா பார்ட்டி வைக்கிறோம், புரிஞ்சுதா?
ஆ, அண்ணன் மெமரி லாஸ் ஆயிட்டாரு. அடுத்த வருஷம் திருவிழா. இதை வச்சு அண்ணங்கிட்ட நம்ம பார்ட்டி நல்லா வச்சுக்க வேண்டியதுதான்.
சரி தம்பி, உனக்கு என்ன வேணும் நீ அப்படியே லிஸ்ட் போட்டுக்கோ.
ஆ அண்ணே, எனக்கு காடு கவுதார் பிரியாணினா செம்மையாக பிடிக்குண்ணே. அது ஒரு 4 பிரியாணிண்ணே.
காடு கவுதார் பிரியாணி நாளா? சரி ஓகேடா.
கிரில்லு சிக்கனு 2 ஆஃப்ண்ணே.
கிரில்லு சிக்கன் 2 ஆஃப். சரி ஓகேடா.
ஆ அண்ணே, 3 முட்டை பிரியாணி, 4 சிக்கன் சுக்கா.
டேய், இது போல ஒண்ணுன்னு சொல்லாத, மொத்த வருஷம் சொல்லுவாடா, டைம் ஆகுதுடா.
ஆ அண்ணே, 2 பாயா, 3 ஊத்தாப்பம், 3 முட்டை வீச்சு, 10 அவிச்சு முட்டை, நண்டு பிரியாணி, எறா பிரியாணிண்ணே. ஆ அண்ணே, லாஸ்ட்டில் மட்டும் 2 கோட் ஷூட் போட்டு அப்படியே பந்தா வரேண்ணே. அதுக்கு மட்டும் கொஞ்சம் காசு கொடுத்துருண்ணே.
சரிடா, காசெல்லாம் உங்க எல்லாம் குத்துறேன். எல்லா செலவும் நீயே பார்த்துக்கோ. எல்லாருக்கும் பார்ட்டி வை, அப்படியே நீயே பார்ட்டி வச்சுக்கோ.
ஆ, மொத்த செலவு நம்மளே பண்ணுற வேண்டியது தான்.
டேய், எவ்வளோ செலவானா பரவாயில்ல, பார்ட்டியில் மட்டும் குறையக்கூடாது தம்பி, அப்புறம் மானம் போயிடும்.
காசை மட்டும் கொடுங்கண்ணே, தம்பி பார்த்துக்கிறேன்.
எங்க வச்ச?
ஆ, இங்கே என்ன தேடுறாரு?
ம் ம் ஆ, தகுது. இந்தாடா, பார்த்து செலவு பண்ணு. 1 லட்சம்.
ஆ ஆ, 1 லட்சமா? மெமரி லாஸ்ன்னு கேள்விப்பட்டுக்கிறேன். ஆனால் 1920க்கு போயிட்டேனே.
சரி தம்பி, வரட்டா?